Pothu Nalam Virumbi வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போர்ட்ஃபோலியோ diversification அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னா பிரித்து பிரித்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பன்முகப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழில் சொல்லணும்னா இப்போ வந்துட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரே கம்பெனி ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ அவங்க போர்ட்ஃபோலியோ எல்லாம் மைனஸில் இருக்கும். இப்போ மார்க்கெட் வந்து திரும்பி ரெக்கவர் ஆகி மேலே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எல்லாருக்கும் போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு கொரோனாவுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. கொரோனாவுக்கு அப்புறம் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு தனித்தனியாக ஷேர்ஸை வந்து வாங்கினவங்க வந்துட்டு மைனஸில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனியாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியை மட்டுமே நீங்கள் வாங்கிட்டு இருக்கவே கூடாது. மார்க்கெட்டில் நீங்கள் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துட்டு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா, நீங்கள் கொரோனா டயத்தில் வந்துட்டு ஒரு லட்ச ரூபா வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இருக்குண்ணே, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். அப்போது ஒரு லட்ச ரூபா நீங்கள் வந்து ஐடிசியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ ஐடிசி வந்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாக்கு முன்னாடி, ஹாய் சார் ஹாய், இப்போ கொரோனாக்கு முன்னாடி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாக்கு முன்னாடி ஐடிசி வந்துட்டு ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா அப்படிங்கிற இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஐடிசி வந்துட்டு அதில் ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே என்னாச்சுன்னா, இப்போ கொரோனா சைடில் வந்துட்டு ஸ்மோக் பண்ணக்கூடாது, என்னென்னா மூச்சு விடுற பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மோக்கிங்லாம் வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க. அதனால வந்துட்டு அது ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் வந்துட்டு நூற்றி நூ நூற்றி நு முப்பத்தி ஏழு நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இறங்கி வந்தது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் எடுத்து நீங்கள் வந்து மொத்த காசையும் மொத்த அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் போட்டுறக்கூடாது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது பிரித்து பிரித்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு செக்டார் வைஸாக நீங்கள் வந்து பிரிச்சுக்கணும். இப்போது ஒவ்வொரு செக்டார் வைஸாக நீங்கள் வந்து பிரிச்சுக்கிட்டும் போது அந்த பிரச்சனை வந்து இருக்காமல் இருக்கும். ஒவ்வொரு செக்டார் வைஸ் நீங்கள் வந்து அந்த ஷேர்ஸை வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம், பிரித்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுதான் நல்லது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்துட்டு எப்படி வரும், ஹோட்டல் செக்டார் வந்து தனியாக பிரிச்சுட்டாங்க. ஹோட்டல் இருக்குது, ஐடிசியில் எல்லா கம்பெனியுமே இருக்குது. இருந்தாலும் அந்த பியரில் வந்துட்டு இறக்க ஆரம்பிச்சாங்க. நீங்கள் அப்போ வந்து பயந்துட்டு ஒரே இதில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பயம் வந்துடும். அந்த பயத்தினால நீங்கள் வந்து செல் பண்ணிவிட்டு அந்த ஷேர்ஸ் விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ஸ்டீல்ஸ் ஸ்டீல் செக்டார் இருக்குது, அடுத்து வந்து ஐடி செக்டார் இருக்குது, அடுத்து ஃபினான்ஸ் செக்டார் இருக்குது, அடுத்து வந்துட்டு ஃபார்மா செக்டார் இருக்குது. இது மாதிரி நிறைய செக்டர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இப்போ உங்கள் உங்கள் ஷேர்ஸை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு செக்டார்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக பிரித்து நீங்கள் ஒவ்வொரு பத்து பத்து பர்சன்டேஜ் இல்லை இருபது பர்சன்டேஜ் அந்த செக்டாரில் எந்த கம்பெனி நல்லா இருக்கோ அந்த கம்பெனியை பார்த்து நீங்கள் வாங்கணும். இப்போ வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு என்ன சொன்னார், ஃபார்மாசிட்டிகல்ஸ்க்குலாம் வந்துட்டு நாங்கள் டேக்ஸ் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ வந்துட்டு ஃபார்மா செக்டரோட ஷேர்ஸ்லாம் வந்து இறங்குனுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஃபார்மா செக்டரில் மட்டுமே வந்து ஸ்டாக் வச்சிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாரோட ஷேர்ஸும் வந்து இறங்குறதுக்கான போர்ட்ஃபோலியோவே வந்து இறங்கிரும். இப்போ போர்ட்ஃபோலியோனா என்னன்னா, நீங்கள் வாங்கி வச்சிருக்க மொத்த ஷேர்ஸ்களோட தொகுப்பு தான் போர்ட்ஃபோலியோ. நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கீங்களா போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோ என்னன்னு சொல்லி சொல்லி கேட்பாங்க. நீங்கள் வந்து அந்தந்த ஷேர்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் போர்ட்ஃபோலியோ. அதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு டைவர்சிஃபை பண்ணி ஒவ்வொரு இதுவாக பிரித்து நீங்கள் வந்துட்டு ஐடி செக்டாரில் இவ்வளோ ப பர்சன்டேஜ், அடுத்து வந்துட்டு ஃபார்மாவில் இவ்வளோ, எஃப்எம்ஜிசி இவ்வளோ, எஃப்எம்ஜிசினா ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி, எல்லா இதுவும் வரும் பாருங்க, அந்த இதெல்லாம் வந்துட்டு டாடா கன்சியூமர் அந்த ஷேர்ஸ்லாம் வரும். அதில் வந்துட்டு எந்த கம்பெனி நல்ல கம்பெனியோ அதில் பார்த்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ ஒரு செக்டாரில் மட்டும் பெருசாக அடி விழலாம். இப்போ ஸ்டீல் செக்டாரில் மட்டும் போன வருஷத்தில் வந்துட்டு பெரிய லாசஸ் வந்தது. ஏன்னா சைனா ஸ்டீல்ஸ்லாம் உள்ளார வந்து அதனால வந்துட்டு பிரச்சனை பெரிய பிரச்சனை வரும்போது அந்த ஸ்டீல் செக்டாரோட ஷேர்ஸோட ப்ரைஸ்லாம் வந்து குறைஞ்சிச்சு. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது ஒரு ஆப்போசிட்ல நடக்கும்போது நடக்கும். இப்போ வந்து ஐடி செக்டாரில் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஏஐயோட டாமினேஷன் இருக்கிறதுனால செக்டரோட இப்போ ஷேர்ஸோட ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்கு, ரொம்பலாம் குறையில குறைஞ்சிருக்கு. அது மாதிரி குறையும் போது உங்களோட ஷேர் போர்ட்ஃபோலியோ வந்துட்டு பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டைவர்சிஃபை பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றது. இது share market மட்டும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அதே சைடில் வந்துட்டு நீங்கள் கோல்டு வாங்கி வச்சிருந்தா கோல்டு வந்து ஏறிட்டே போச்சு. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் இறங்கிட்டு இருந்தாலும் கோல்டு வந்து ஏறினும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து பயமில்லாமல் ஒரு ப்ராஃபிட்டாபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, லாபகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்தெந்த செக்டார் இருக்குது, அந்த செக்டாரில் வந்துட்டு எப்படி எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும். ஆயில் செக்டார் கூட இருக்குது. இப்போ ஆயில் செக்டாரில் வந்துட்டு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஆயில் செக்டார் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஆயில் செக்டாரில் மட்டும் ஆயில் மட்டும் இல்லாமல் இது நிறைய இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச ஷேர்ஸ் வந்து அதை பிடிச்ச கம் ஷேர்ஸில் விலை குறைஞ்ச விலை வந்து நல்ல கம்பெனி விலை குறைவான ரேட்டில் இருந்ததுன்னா அந்த ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த கம்பெனிக்கு வந்துட்டு க்ரோத் வந்து நல்லா இருக்கும்போது அதில் வந்துட்டு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னா அது நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, இதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி வந்துட்டு இந்த ப்ரைஸில் வந்து தான் லோவில் வந்தோடனே தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது ப்ரோ. இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, இண்டஸ்இண்ட் பேங்க் வந்துட்டு அறுநூத்தி ஆறு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் இருந்தது. அதுவும் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ தான் இருந்தது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஏறி எழுநூறுவாய்க்கு வந்துருச்சு. நீங்கள் எப்படி சொல்கிறது, அந்த ப்ரைஸ் வந்து கரெக்டான ப்ரைஸில் வந்து வாங்கணும்னு நினச்சா அதை வந்து வாங்க முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ளோவில் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கீழே வரும். இப்போ வந்துட்டு இண்டஸ்இண்ட் பேங்க் வந்துட்டு இன்னமும் அறுநூறுவாய்க்கு கீழவும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து வெயிட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வருது, எப்படி வரும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அதனால பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட கையில் இருக்க காசுகளை வச்சு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கும். அதனால வந்து டைவர்சிஃபை பண்ணி உங்கள் இப்போ ஒரு ஆயிரம் ரூபா இருக்குன்னா ஆயிரம் ரூபாயில வந்துட்டு நூறு நூறுரூவாயா இல்லை இரநூறு இரநூறுவாயா பிரித்து அஞ்சு செக்டாரில் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை அஞ்சு கம்பெனி வேறு வேறு கம்பெனியில் போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே கம்பெனியில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஐடிசி சொன்னேன், ஆனால் ஐடிசி ரெக்கவர் ஆகி திரும்பி வந்துருச்சு. அந்த அளவுக்கு பொறுமை இருக்கணும். இப்போ வந்துட்டு நீங்கள் இரநூத்தம்பது ரூபாயில வாங்கினது நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பார்க்கும்போது உங்களுக்கு பயம் வந்துடும். திடீர்னு என்னடா இவ்வளோ போயிடுச்சு அப்படின்னு. இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அது வந்து ஒன்றரை லட்ச ரூபாயா மாறினுச்சுன்னா உங்களுக்கு பயந்துட்டு இன்னும் இறங்கி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் வந்து கட் பண்ணிட்டு போவீங்க. இது நல்ல கம்பெனியாக இருக்கும்போது இதுவே வந்துட்டு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அந்த கம்பெனி அப்படின்னா எக்ஸிட் ஆகிறது நல்லது. ஏன்னா அந்த கம்பெனியில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு வேறு கம்பெனி போய் ஷேர்ஸ் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ. அதுவும் நீங்கள் வந்து பார்த்துங்க.
எப்படி சொல்கிறது, ஓ அந்த கம்பெனியில் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்துட்டு இது போய்க்கு இருக்க சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்காக அதை அடித்தாங்க. அதுக்காக வந்து இறங்குனுச்சு ஐடிசி. அது மாதிரி ஒவ்வொரு பேங்க், இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க்கில் அவங்க வந்துட்டு கணக்கு காமிச்சதில் வந்துட்டு வராத லாபத்தை வந்ததாக கணக்கு காமிச்சாங்க, அதனால வந்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி வந்துட்டு மார்க்கெட் வந்து கொஞ்ச நாள் கழித்து அது வந்து ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர்ஸோட ப்ரைஸு அது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இல்லை மூணு வருஷம் கூட எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம காத்திருக்க முடியும்னா
இன்னும் கொஞ்ச நாளைக்கு கத்துக்கிட்டு நான் பாய போலாம்ல, நாளைக்கு
நன்றி நன்றி. ஓகேங்களா? இது மாதிரி வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதனால் பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எந்தெந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணுமோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஷேர்ஸ் வந்து கரெக்டாக பிக் பண்ணி வாங்குங்க. அதுவும் வந்துட்டு சின்ன சின்ன ஷேர்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு லாஸ் ஆகாதீங்க. ஒரு எப்படி மிட் கேப்போ இல்லை லார்ஜ் கேப்போ, மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் லார்ஜ் கேப்பில் வச்சுக்கோங்க. மிட் கேப்பில் இருக்கிறது கொஞ்சமாக வச்சுக்கிங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் இது நல்லது. கொஞ்சமாக வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைச்சாலும் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் முதல் வந்து போகாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தால் தான் ஒரு எப்படி சொல்கிறது, பணத்தை வந்து ஈஸியாக சம்பாரிச்சிட முடியாதுங்க. பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கே தெரியாமல் ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு உங்களுக்கு க்ரோ ஆகிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷனை வந்து நீங்களும் பாருங்கள். நீங்களும் நெ நெட்டில் வந்து ரிசர்ச் பண்ணுங்கள், இல்லை வேறு வேறு யூடியூப் சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து பாருங்கள். எப்படி வந்துட்டு நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி உங்கள் ஷேர்ஸ் வந்துட்டு எந்தெந்த செக்டரில் அலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கற்றுக்குங்க. அப்படி சின்ன சின்ன விஷயங்களா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கும் போது தான் என்ன பண்ண முடியும்னா பெரிய லெவலில் வந்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து கற்றுக்குங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டோம்னா வந்து சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போது நமக்கு வந்து வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இதுதான் போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷனை பற்றி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.